நம்ம வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் வணக்கங்க. 2025 போர் போட்டால் என்ன செலவாகும் போன்ற தகவல் பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6 இன்ச்சு போர் போடுறதுக்கு என்ன செலவாகும் போன்ற தகவல் பார்க்கலாம். 6 இன்ச்சு போர் பார்த்திங்கன்னா வீட்டு பயன்பாட்டுக்கு, விவசாய பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி தேவைக்கேற்ப 7.5 இன்ச்சு, 8.5 இன்ச்சு போன்ற சைஸ் ஓட்டுறாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா இப்போ 80 ரூபா டு 85 போயிட்டுருக்கு. வண்டியோட ஓட்டத்தை பொறுத்து, டிமாண்டு பொறுத்து. நல்ல வெயில் காலத்தில் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா 90 ரூபா வரைக்கும் ஓடும். அந்த 90 ரேட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா டீசல் ரேட்டு பொறுத்து. டீசல் ரேட் என்ன ரேட்டோ அது மேக்ஸிமம் அந்த ரேட்டு ஓட்டுவாங்க. 1லேருந்து 200 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ 80 ரூபா போயிட்டுருக்கு. அதே மாதிரி அதில் எல்லாத்துலேயும் 10 10 ரூபா கம்மி பண்ணால் அந்த ரேட்டு இப்போ ஓடிட்டுருக்கு. பிவிசி பைப் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு பைப் வந்து ஒரு அடிக்கு 300 ரூபா போட்டிருக்காங்க. பிராண்டு பொறுத்து, குவாலிட்டி பொறுத்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். இது எல்லா மாவட்டத்துக்கும் இந்த ரேட்டு பொருந்தாது. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. 10 இன்ச்சு பிவிசி ஒரு அடிக்கு 600 ரூபா, பேட்டா 1500 ரூபா. இப்போ நம்ம ஒரு 500 அடி போட்டோம்னா என்ன செலவாகும் போன்ற தகவல் பார்க்கலாம். 1லேருந்து 200 80 ரூபா அடிக்கு 16,000 ரூபா. 200லேருந்து 300 ஒரு அடிக்கு 90 ரூபா, 9,000 ரூபா. 300லேருந்து 400 ஒரு அடிக்கு 100 ரூபா, 10,000 ரூபா. 400லேருந்து 500 ஒரு அடிக்கு 120 ரூபா, 12,000 ரூபா. பிவிசி பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இறங்காது. ஒரு சில இடத்துக்கு மண்ணோட தன்மை பொருந்தாப்பில் பைப் இறங்கும். இது ஆவரேஜாக போட்டிருக்கேன் பிவிசி பைப்பு. 10 அடிக்கு பார்த்தீங்கன்னா 600 ரூபா, 6,000 ரூபா. 10 இன்ச்சு பைப்பு. 7 இன்ச்சு பைப்பு வந்து 40 அடி போட்டிருக்கேன். 300 ரூபா அடிக்கு, 12,000 ரூபா. லேபர் பேட்டை 1500 ரூபா. மொத்தம் 500 அடி ஓட்டினா ஒரு 66,500 ரூபா செலவு. விவசாய பயன்பாட்டுக்கு 7.5 இன்ச்சு போர்வெல் ஓட்டுறாங்க. ஒரு சிலர் வீட்டு பயன்பாட்டுக்கும் 7.5 இன்ச்சு போர்வெல் ஓட்டுறாங்க. ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 120 ரூபா ஓடிட்டுருக்கு. இப்போ கொடுத்துக்கிற ரேட்டில் எல்லாத்துலேயும் 10 10 ரூபா கம்மி பண்ணிக்கலாம். இப்போ 200லேருந்து 300 பார்த்தீங்கன்னா 130 ரூபா. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் 10 ரூபா கம்மியாகும். பிவிசி பைப் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு பைப்பு ஒரு அடிக்கு 450 ரூபா. 10 இன்ச்சு பைப்பு ஒரு அடிக்கு 600 ரூபா, பேட்டா 1500 ரூபா.
உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம், கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.